ஜாதிபத்ரி அப்படின்னு ஒரு விஷயம் ஆட் பண்ணிருக்கீங்க. ஜாதிபத்ரினா என்ன மேம்?
ஜாதி பத்திரிங்கிறது it is nothing. அதை இப்போ ஜாதிக்காய் கேள்விப்பட்டீங்க இல்லையா?
ஆமா.
ஜாதிக்காயோட பூ தான் ஜாதிபத்திரி.
ஓ, ஜாதிக்காயோட பூதானா ஜாதிபத்ரி?
ஆமா, ஜாதிக்காயோட பூ தான் ஜாதிபத்திரி.
ம் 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 ம்
அந்த ஜாதி பத்திரிங்கிறது அந்த it is a flower அப்படிங்கிறதுனால அந்த ஃப்ளோரல் எஃபெக்ட்டுங்கிறது ஜாஸ்தி. ஜாதிபத்திரியை வந்து தண்ணியில போட்டுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறது கூட it is good for யாரெல்லாம் வந்து ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஜாதிபத்திரியை தண்ணியில போட்டு குடிக்கிறது கூட நல்லது. Mentally we will go calm.
Cool. And அதே மாதிரி இப்போ இந்த சாஃப்ரான் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, குங்குமப்பூ வந்து பாலில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கலர் இன்னும் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு. அது உண்மைதானே?
இந்த சாஃப்ரானை போட்டு அதை நீங்க பேக்கா, அதாவது மில்க் குடிக்கிறதோ இல்லை அதை அந்த மாதிரி ஒரு பேக் அப்ளிகேஷன்ல கொண்டு வருதோ, அது ஜென்ரலி வந்து அது it is not doing anything outside, அப்படியே பண்றது இல்லை.
ம் ம்
அது உங்களோட சிஸ்டம்ல இருக்கிற ஒரு பிரச்சனையை தீர்க்கிறது.
ஓகே,
ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களுக்கு வந்து அழகுங்கிறது வர்றது, அதுவும் ரியலான இயற்கையான ஒரு அழகு கிடைக்கிறது.
கிடைச்சிருது.
See, whatever maybe your original complexion, அதையே இன்னும் ஹைலைட் பண்ணி காமிக்கக்கூடிய அளவுக்கு இந்த சாஃப்ரான் ஹெல்ப் பண்ணும்.
கூடிய அதோட பெனிஃபிட்ஸ் அந்த அளவுக்கு இருக்கும். இது நீங்க சொன்ன மாதிரி 10 கிராம் பேக் ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க.
அந்த அளவுக்கு
அது ஒரு டைம் அந்த 10 கிராம் யூஸ் பண்ணிடணும் அப்படின்னு. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் இவ்வளோ இருக்கே, நம்ம இவ்வளோ காஸ்ட்லியா வாங்கியிருக்கோம், இதை ஏன் நம்ம டக்குன்னு தீர்த்தணுன்றதுக்காக அந்த 10 கிராம் அஞ்சு அஞ்சா பிரிச்சு அந்த மாதிரிலாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது.
இல்லை, 5 கிராம் பத்தாது உங்களுக்கு.
பத்தாது, போட பத்தாது
5 கிராம் பத்தாது. 10 கிராம்ங்கிறது ஃபேஸ் அண்ட் நெக் அப்படி தான் கொடுக்குறோம்.
நெக்குக்கு. Okay.
Face and neck அப்படி தான் கொடுப்போம். இதை மாதிரி சொல்லி 10 கிராம் 5 கிராம் கேட்குறவங்க அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சைடு இருக்காங்க. பட் எங்களுக்கு வந்து there are some clients இதை வாங்கி நான் வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை ஹோல் பாடியை யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களே இருக்காங்க.
ஓ, 10 days once money.
They are not bother about money.
Okay.
ஏன்னா அந்த எஃபெக்ட் is so good. இப்போ அழகுன்றது முகத்தில் மட்டும் இல்லை.
ம் ம் ம்
I want to keep my hands beautiful.
Yes.
See, palm எடுத்துக்கோங்க, ஈவன் that
ம் எல்லாத்துக்குமே இல்லையா? எவ்வளோ நாளுக்குள்ள அவங்களுக்கு ரிசல்ட் தெரியும்?
ரிசல்ட் அப்படிங்கிறது டிபெண்ட்ஸ், அவங்க வந்து அவங்களோட ஹெல்த் சம்மந்தப்பட்டது தான் இது.
ம்
அதனால அவங்க வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு போறவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்றதுன்னா, இந்த ஒரு பாக்கெட் வாங்கினீங்கன்னா இதில் இருக்கிற 10 பேக்ஸை ஆல்டர்னேட் டேஸ் யூஸ் பண்ணி ஒரு 20 டேஸில் முடிச்சிட்டிங்கன்னா you will get the exact result நல்லா கிடைக்கும்.
ஓகே,
அதனால இது விலை ஜாஸ்தின்னு இன்னைக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு ஒரு மாதம் கழிச்சு ஒரு நாள் யூஸ் பண்ணாதீங்க.
ஸ்கூல்
ஸோ இதை வந்து 2 மாதம் 3 மாதம் வச்சுக்கிறத விட கண்டினியூஸாக யூஸ் பண்ணி
காசு ஜாஸ்திங்கிறதுக்காக ஆக்சுவலி ஆசைப்பட்டு வாங்கிருவாங்க.
அது சொல்லிடுவோம், நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் 1 மந்த்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுப்போம்.
வாங்கிட்டு முடிக்கணும் இல்ல, அப்பதான்.
இந்த பிரைடுக்கெல்லாம் சொல்றதே நீங்கள் ஒரு மாதம் முன்னாடி ஆரம்பிச்சிருங்க.
ம் ம்
நீங்கள் கை காலு எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்துங்க, ஃபேஸ் மட்டும் இல்லாமல் அப்படி.
ஓகே. இப்போ